Good morning செல்லக்குட்டிக்கு good morning.
Screen சாத்துங்க.
Screen எல்லாம் சாத்த முடியாது,
நான் கண்ணு கூசுதுமா.
அந்த திரும்பி படுங்க. குட் மார்னிங் செல்லக்குட்டி.
என்ன வெயில் அடிச்சுனாலும் குளிருதுமா.
ஆமாண்டி செல்லக்குட்டி, குளிருது பயங்கரமா. ஸ்ரீகுட்டி குட் மார்னிங் சொல்லுங்க. அச்சோ டயர்ட் ஆயிடுச்சு தங்கத்துக்கு.
நீங்கள் சீரியஸ் கூட நான் பேச
அழகா தூங்குது அம்மனு கொஞ்சம். அச்சோ குளிருது ஆண்டுமலோ.
ஸ்க்ரீன் சாத்துங்க. சன்ஸ்கிரீன் மட்டும் சாத்துங்க.
அம்மா இப்படி வந்து உட்காந்துக்கிறேன் சரியா? ம்
ப்ளீஸ்.
செல்லக்குட்டி ஸ்ரீகுட்டி ஆக்டிவா எந்திரிச்சாச்சு. எந்திரி சத்ரீஷ் குட்டி. அண்ணமோ நம்ம வெளியே போய் பார்க்கலாமா? குருவி எல்லாம் நிறைய இருக்கு, பார்க்கலாமா?
எங்க இருந்துக்கிறோம்?
எங்க வந்துக்கிறோம்? அப்ப நைட்டு உனக்கு ஞாபகம் இல்லையே எதுவுமே.
எங்க இருந்துக்கிறோம்?
ஸ்க்ரீன் சாத்த சொல்லுங்க.
எங்க வந்துக்கிறோம்?
அம்மா அம்மா வீட்டுக்கு.
அம்மம்மா வீட்டுக்கா?
நான் ப்ளீஸ் ஸ்க்ரீன் சாத்துங்க.
நீ அந்த பக்கம் திரும்பி பாரு, நாங்க ரெண்டு பேரும் வேடிக்கை பார்க்க போறோம். பார்த்தாங்க வா, நம்ம அங்க போய் வேடிக்கை பார்க்கலாம். ஆ நேற்று நைட்டே வந்துட்டோம்.
எப்போ வந்தோம்?
உனக்கு ஞாபகம் இல்லையா? மறந்துட்டியா?
ஆ உள்ளுக்குள்ள உள்ள குருவி எல்லாம் இருக்குது, நிறைய இருக்கு. அங்க ஒரு குருவி தெரியுதா? குருவி தெரியுதா? ஒரு குருவி அந்த மரத்துல. ஆ குளிரு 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 குளிரு. எங்க பையனால குளிர் தாங்க முடியலைங்க.
போட்டுட்டேன்.
போட்டுட்டியா? இது வந்துட்டு ஏற்காடு வந்த முதல் நாள் காலையில் நானும் ஸ்ரீகுட்டியும் நேரத்துலேயே எழுந்துட்டோம். அது என்னமோ தூக்கமே வரல, புது இடம் அப்படிங்கிறதால. இவங்க ரெண்டு பேர் மட்டும் குளிருக்கு நல்லா தூங்கிட்டே இருக்காங்க. பெட்ஷீட்டை பிடிச்சி இழுத்து எந்திரிங்கப்பா, காலையில் நேரத்துலேயே எந்திரிச்சு போய் வெளியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஓரியாண்டு எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டேன். அப்போவும் மணி எட்டாயிடுச்சு. ஸோ இப்போ தான் எழுப்பி விட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆயிருக்காங்க. ஸோ இனிமேல் தான் டீ சாப்பிட்றதுக்கே போகணும். இன்னும் வெளியெல்லாம் போய் பார்க்கல. வெளியே இடங்கள்லாம் எப்படி இருக்குது என்னன்னு தெரியல. ஸோ அப்படியே நம்ம வெளியே மெதுவாக கிளம்பலாம். ஸ்ரீகுட்டி எங்கே இருக்க? எங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? என்னடி செல்லக்குட்டி? பாபா ஸ்ரீகுட்டி எங்கே போனா? நம்ம ஹீரோ இங்கே நிற்கிறாரு. பாபா ஸ்ரீகுட்டி எங்க பாவா? எங்க போனா? இதுக்குள்ள உட்காந்துரு, கண்டுபிடிச்சிட்டேன். சரி வா உச்சா, வா உச்சா. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to mangayarulagam vlogs. So இன்னைக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே ஏற்காடில் இருக்கோம். காலையிலெல்லாம் ஃபுல்லாக பனி பெஞ்சிட்ருக்கு. இப்போ அப்படியே அந்த கிளைமேட் வந்துட்டு உடம்பு ஏற்றுக்குச்சு. ஸோ அவ்வளோ ஒன்றும் பெருசாக குளிர் இல்லை. ஸோ பின்னாடி தான் நம்ம இருக்க ரெசார்ட்டு. அங்கேருந்து வந்துட்டு சரி கொஞ்ச நேரம் வெளியே நடக்கலாம்னு சொல்லி இப்போ தான் டீ சாப்பிட்டு வந்தோம். குளிருக்கு
சம்போலா சிவசம்போலா.
குளிருக்கு டீயே பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் ஆறிடுது. டீ குடிச்சாச்சு. அப்படியே முன்னாடி வாக்கிங் போய்கிட்டே இருக்கோம். அப்படியே ஊரே அப்படியே அமைதியாக இருக்குது. காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்குது. ஒன்றும் அதிகமாக வீடெல்லாம் எதுவும் இல்லை இந்த ஏரியாவில். நாங்கள் இப்போ இருக்க ஏரியாவில் வந்துட்டு வீடு எதுவும் அதிகமாக இல்லை.
இங்க ஒரு பெரிய எமர்ஜென்சி,
ரெசார்ட் தான் இங்கே நிறைய இருக்குது.
இங்க ஒரு பெரிய எமர்ஜென்சி
சொல்லுங்க, நாங்கள் அப்படியே நடந்து போகிறாங்க.
கார்.
வண்டி வருது. நிறைய நேச்சுரல் ப்ராடக்ட் கிடைக்குது. ஹோம்மேடாக தான் பண்ணுறாங்க போல இருக்கு. ஆனால் விலை அதிகமாக சொல்கிறாங்க.
இதுக்குள்ள போகணும் பாவா, இந்த காட்டுக்குள்ள போகணும் பாவா.
ஆன்டி புழு இருக்கும்.
இதுலதான் அட்டை இருக்கும்.
அட்டை இருக்குமா? இந்த இல்ல வழி இருக்குது பாவா, வழி
ஆ ஆன்டி புழு இருக்கும்.
அது ஒன்றும் பெருசா இல்லை அதுல.
இருந்ததுன்னா இருக்காது. சரி இருங்க, நான் மட்டும் போறேன். நான் ஃபுல் பேண்ட் போட்டிருக்கேன்,
அப்ப நாங்க மட்டும்
நீங்களாம் பரம்டாஸ் போட்டிருக்கீங்க. பூச்சி ஏதாவது இருக்க போகுது. நான் வழி இருந்தா மட்டும் சொல்றேன், வாங்க. ஆ
வேண்டாம் வேண்டாம், இரு, அம்மா
எனக்கு வந்து இந்த மாதிரி இடங்கள்ல போறது ரொம்ப பிடிக்கும். அதாவது தனியா தனியான்ட்டு இல்லை, காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் போறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனா அங்க எதுவும் இருக்கக்கூடாது, ஆபத்தெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. நம்ம மட்டும் போயிட்டு அப்படியே சேஃபா போயிட்டு சேஃபா வர்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். வழி போகுது, ரொம்ப தூரம் போகுது. வாங்க, வழி இருக்கு, சும்மா அது வரைக்கும் போயிட்டு வரலாம். ஸ்ரீஜேஸ்வரன் ஓரியன்ட் இருக்கான், அழுகிறான். ஸோ இது வந்து எவ்வளோ விலாகாக என்னால் பிரித்து போட முடியும்னுலாம் தெரில. நான் எடுக்கிறத நான் எடுக்கிறத யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து நிறைய ஸ்ப்ளிட் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது வந்துட்டு மார்னிங் எயிட் தேர்ட்டி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது ஏதாவது வராமல் இருந்தால் பரவாயில்ல.
போகாதீங்க.
என்னடா வரும்? என்ன வருமாமா?
மயில்
மயில் வருமா? மயிலை தவிர மற்ற எல்லாம் வரும்டா. வாடா.
எங்கடி
ஏ துளசியில இருக்கு.
வாசம், ச்சே அருமையா வாசனை இருக்கு.
மா போறதுக்கே பிடிக்கலமா, நீங்க எப்படிமா போறீங்க?
வாசம் நல்லா இருக்கு. அப்படியே அந்த கிரீனிஷோட
ஆ வேணுமோ பூவாசம் அடிக்குது.
பூ வாசம் இல்லடா, இலை வாசம்.
இருங்க இருங்க, நான் ஒரு பட்டாம்பூச்சி பிடிக்கிறேன்.
பூவே இங்க இல்ல பாவா. இது எங்கேயோ அவங்க தோப்புக்கா தோட்டத்துக்கா எங்கேயோ வழி போகுது பாவா.
பயமா இருக்குடி, வாடி.
ஏங்க வாங்க, ஏங்க பயந்துக்கிறீங்க? இப்ப ஏதாவது வந்ததுன்னா என்ன பண்றது?
அதான் லிசார்ட் பண்ணி பாத்தீங்களா? வாங்க மானிட்டர் லிசார்ட்
எங்கடா?
மரத்து மேல ஏறுது பாருங்க பாங்க. அதான் அதோட வால் தெரியுதா கரெக்டா?
எங்கடா தெரியுது?
எந்த இடத்துலடா?
இதோ இங்க
ஏங்க பாம்பு உண்மையாவே இவ்வளவு நேரம் நிக்குமா?
இல்லடி, இந்த உடக்காய் சொல்ற.
அம்மா
எந்தடா?
அந்த மரத்தை பாருங்கப்பா.
சத்ரீஸ் அடிக்கடி பீதியை கிளப்பி விட்டுட்டு இருக்கிறான். ஏன்னா உங்க அப்பா இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்ததே பெருசுடா, நீ கம்முன்னு இருடா பாவா.
அப்ப
அது அங்க ஏதோ தோப்போ தோட்டமோ இருக்குதுல்ல, அங்க வழி வச்சிருக்காங்க பாவா.
ஆ சரி போ போ, வந்தாச்சு போ.
இல்லம்மா, நான் உண்மையை சொன்னா யாரும் நம்பவும் மாட்டேங்கிறீங்க.
சரி வா சத்ரீஸ், நீ தான் நீ தான் புடிப்பியல பாம்பு, வா.
அது டாங்ஸ் லாங்ஸ் எல்லாம் வேணுமே. ஆமா பாம்பு பூச்சி.
அது அம்மா ஸ்வெட்டர்லாம் இருக்குது, வா பிடிக்கலாம்.
சொன்னா நம்ப மாட்டீங்க.
பார்த்து இப்போ பாபா தண்ணி சில்லுன்னு இருக்கு கீழே
சொன்னா நம்ப மாட்டீங்கல.
எல்லாம் நிறைய இருக்கு. வேற மேலெல்லாம் தோட்டம் இருக்கு பாவா.
நான் முன்னாடி வந்தா ஓடவும் கூட முடியாது.
ஓட்டம் இல்லை.
அப்புறம் அது என்னது?
நான் முன்னாடி வந்தா ஓடவும் கூட முடியாதுமா. ஏன்னா அது போடுற சத்தத்துல இங்க இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துரும். வவ்வாலுன்னு நினைக்கிறதெல்லாம்.
ஏன் நின்னுட்டு இருக்காங்க, வரமாட்டேங்கிறாங்க,
மா மம்மி
திரும்பி போறாங்க. இதுக்கு மேல இன்னும் வழி இருக்கு, வரமாட்டேங்கிறாங்க. நம்ம மட்டும் தனியா போய் சிக்கிட்டோம் அப்படின்னா.
மம்மி காட்டெருமை இருக்குன்னால தான் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க.
காட்டெருமை இருக்கா? ஸோ இதுங்க இதுக்கு மேலே பின்னாடி வழி இருக்கு. ஸோ அந்த மரம் இருக்கு இல்லைங்களா, அதில் போ அப்படி மேலே ஏறுற மாதிரி வழி இருக்கு. ஆனால் அவங்க வரமாட்டேங்கிறாங்க, என்னை விட்டுட்டு போகிறாங்க. ஆனால் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஏதோ பெரிய மரம், மரத்துக்கு அடியில் நின்றுட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, நாங்கள் போயிட்டாங்க. ஐயோ காலைல ஏதோ ஊறுது. இல்லை இல்லை குச்சி. வாங்க சத்ரீஷ், நீயாவது வா. முதல்ல சத்ரீஷ் தான் வர மாட்டேங்கிறான். நம்மளும் போலாம், வேற ஏதாவது வழியில் இழுத்துட்டு போலாம் அவங்கள. ஏங்க அங்க வழி இருக்குதுங்க.
இரு, நான் வரேன்.
வாடி செல்லக்குட்டி, நீ வாடி, என் வீர சூரப்புலி வர்றான், இரு பாத்துட்டு வர்றேன் அப்படிங்கிறான். நான் வர்றமான்னு சொல்லிட்டு என் கூட வர்றான்.
ஆமா, அப்பா விட்டு போயா.
அப்பா விட்டுட்டு போறாரு. இதோ இங்கதான் வழி இருக்கு, மேலே ஏறுற மாதிரி வழி இருக்கு, பின்னாடி மேலே ஏறுற மாதிரி இருக்கு. நல்லா இருக்குடி செல்லக்குட்டி, எப்படி இருக்கு?
ஏய், கேஸ் ஒஞ்சுக்குது.
எங்கடி ஒளிஞ்சுக்குதா? இல்லடி செல்லக்குட்டி, நல்லா இருக்கா?
ஒஞ்சுக்குது.
ஹாப்பியா?
ஓகே.
ஸோ மெயின் ரோட்லேருந்து ரொம்ப தூரம் உள்ளே வந்துட்டோம். இந்த ஏரியாவை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு அனிமல்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அந்த தைரியத்தில் தான் நான் ரொம்ப தூரம் உள்ளே வந்துட்டேன். ஏதாவது இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் இவ்வளோ தூரம் வந்தே இருக்க மாட்டேன். ஸோ சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக இது வந்து வழி தான் போல் இருக்குது. அவங்க ஏதோ தோட்டத்துக்கு மாதிரி போகிறதுக்கு வழி வச்சுருக்காங்க.
ஸோ இங்கே பழகிறவங்களுக்கு இந்த வழி தெரியுமா இருக்கும், புதுசாக வர்றவங்களுக்கு இது கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நாங்கள் இப்போ ஸ்டே பண்ணியிருக்க ரெசார்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா மெயின்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு தள்ளி இருக்குது. அதாவது காட்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வீடுகளே அதிகமாக இல்லை. பார்க்குறதுக்கு அந்த ஏரியாலாம் அவ்வளோ நல்லா இருக்குது. கிளைமேட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு காட்டுக்குள்ளே சுற்றியாச்சு. ஸோ இனி அடுத்தது போய் ரூமுக்கு போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு, இங்கே ஒன்றும் பெருசாக சுற்றி பார்க்குறதுக்கு இடம் இல்லைன்னு நினைக்கிறேன். கேட்ட வரைக்கும் ஒரு நாலஞ்சு இடம் தான் சொன்னாங்க. அதுக்கு மேலே சுற்றி பார்க்குறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. தெரியல, நம்ம போய் பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு பிளேஸாக போகும்போது ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து மறுபடியும் ரெசார்ட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு திரும்ப கிளம்பி போகலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு எங்கேயாவது போகலாம். இங்கே வந்து போட் ஹவுஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் ரோப்பில் நடக்கிற மாதிரி ஏதோ பார்க்கு பார்த்தேன் வரும்போது. ஸோ அங்கெல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கா போகலாம். சத்ரீஸ் நீ ரூமுக்கு போவே. சத்ரீஸ் இந்த மாதிரி இடத்துல ஆக்டிவாக இருப்பான். இப்படியே காட்டுக்குள்ள நாலு நட நடந்தோம்னு வைங்களேன், பசியாயிரும். பசியே ஆக மாட்டேங்குதுல்ல.
ம்.
ஆமா மம்மி.
உனக்கு என்னைக்குடா பசியாயிருக்குது?
ஆமா, எங்க பசி.
இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்தோம்னா மைண்டு உண்மையாகவே அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது. இருந்தாலும் என்னை பாதித்த ஒரு சின்ன விஷயத்த உங்களோட, சின்ன விஷயம் இல்லை பெரிய விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவாகவே பிளாஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஆனால் முக்கியமாக இந்த மலை காடுகளில் தான் பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அவேர்னஸ் இன்னும் நிறைய பேர்த்துக்கு வரவே இல்லை. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற நிறைய இடத்துல, நான் பர்டிகுலர் இந்த ஏரியாவில் மட்டும் நான் சொல்கிறேன், இங்கேயே இவ்வளோ குப்பைகள் இருக்குது அப்படின்னா அப்போ இந்த மலையை சுற்றி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நினைக்கல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அந்த விஷயம். பிளாஸ்டிக் டம்ளரு, கவரு, அப்புறம் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் அவ்வளோ குமிஞ்சு கிடந்தது. எனக்கு உண்மையாகவே ரொம்ப பாதிச்சிருச்சு அந்த விஷயம். ஸோ இனிமேலாவது வெளியே போனீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் கவர்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம். இது வந்து ஒரு ஜாலியான ட்ரிப் தானே, இது வந்து ஜாலியாக கொண்டு போகாமல் எதுக்கு இந்த மெசேஜ் எல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு தான் நானும் யோசனை பண்ணேன். ஆனால் இது வந்து கரெக்டான இடம்னு தோணுச்சு. அதனால தான் இது நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அடுத்தடுத்து ஏற்காட்டில் நாங்கள் எங்கே போகிறோம், என்னென்ன சுற்றி பார்க்குறோம் அப்படிங்கிற வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸு கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களை வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.